Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட கடையில் ஃபுல் டே ஒர்க்கு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டு பாருங்கள். இவ்வளோ தான் வந்து நம்மளோட கடை. ஒரு கட்டிங் டேபிள், மிஷின், ஓவர்லாக்கு, மீதி திங்ஸ் எல்லாமே வந்து மேலே தான் வந்து ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து வச்சுருக்குது. நமக்கு வந்து ஒரு அள ஒரு ஆள் உட்காந்து போகிற அளவுக்கு மட்டும்தான் வந்து இடம் இருக்கும். பரவாயில்ல, ஆனால் வந்து எனக்கு ரொம்பவே வந்து இப்போ சௌகரியமாக இருக்குது அப்படிங்கிறதா ஒரு மெயினான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, காலையில் ஒரு பாதி வந்து கொரை ப்ளவுஸ் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். அந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் வந்து இந்த மூணு சாதா ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டேன். இன்றைக்கி என்ன உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எப்பயுமே மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே நம்ம முடிஞ்ச வரையும் முன்னேறி வர்றதுக்கு முடியும். யார் அப்படின்னு தான் நம்ம வந்து அதை சூஸ் பண்ணணும். யாராக வேணாலும் இருக்கலாம் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. நமக்கு தேவை ஒரு மோட்டிவேஷன் தான். நம்ம வந்து முடியாது அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடியும், வருத்தப்படாத, ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே அது ஒரு பெரிய சப்போர்ட் தான். எனக்கு அப்படி இருக்கிறது எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவரும் வந்து டைலர் தான். ஆனால் வந்து நான் ஒவ்வொரு டைம் வந்து ப்ளவுஸை ரெகுலராக வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் முடிக்க முடிக்க எனக்கு வந்து வேலை வந்துடும். வேலையெல்லாம் வாங்கி பெண்டிங் எல்லாம் அவ்வளோ அளவுக்கு நான் வந்து வைக்கிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு ஆர்டர் வருது, மூணு ப்ளவுஸ் இருக்குது, நாலு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு ப்ளவுஸ் இருந்தாலுமே வந்து அந்த ஆர்டரை வந்து கையோடு நான் முடித்து வச்சுட்டு கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இப்போ நான் ரெண்டு ப்ளவுஸ் முடிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு அடுத்தது வந்து அதுக்குள்ளாரையே வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து வந்துடும். அந்த மாதிரி நான் தைக்க தைக்க எனக்கு வந்து ஆர்டர் வந்து வரும். அதுக்கான அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய எஃபர்ட் வந்து போட்டிருக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேருமே. பார்க்குற ஒவ்வொருத்தர்கிட்டையுமே சொல்லி இதுதான் எங்களோட கான்டாக்ட் நம்பர், இந்த இந்த ஸ்லிப் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டிச் பண்ணணுன்னா வந்து நீங்களே எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து வாங்கிக்குவோம், நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம வந்து ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட சொன்னால் தான் ஒருத்தர் ரெண்டு பேராவது வந்து சரி கொடுத்து பார்க்கலாம். அவங்க அவங்களோட நேரம் எப்படி இருக்கும்னா, அவங்க தைக்கிற இடத்துல சரியில்லாமல் தைச்சாலோ இல்லை யார்கிட்டயாவது மாற்றி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் வந்து நம்ம அந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து சொல்கிறப்ப சரின்னு ஒரு தடவை யோசிச்சு பார்ப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம வந்து நமக்கு வேலை வரணும் அப்படின்னா நம்ம வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தயங்கவே கூடாது. நீங்கள் நிறையா வந்து பப்ளிசிட்டி பண்ணணும், பண்ணுனா மட்டும்தான் வந்து நிறையா ஆர்டர்ஸ் வந்து நம்மளால் பிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா நிறைய போக்குவரத்து இருக்கிற இடத்துலையும் நிறையா பேர் பார்க்குற இடத்துலையும் நம்மளோட ஷாப் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து தெரிய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப உள்ளார இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறதுனால தான் நான் இவ்வளோ நாளாக வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அதில் நிறைய பேர் பார்த்துட்டு போனாலும் அதில் ப ஒரு ரெண்டு மூணு பேராவது வந்து ரேட் டீட்டெயிலாக கேட்டு போகிறாங்க, எப்போ கொடுப்பீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேட்டு போகிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப ஆரம்பத்தில் நமக்கு வந்து அப்படி தான் இருக்கும்.
கஸ்டமர்ஸ் புதுசாக ச நமக்கு வந்து சேர்றப்ப, ஏன்னா ஒரு நாலஞ்சு தடவையாவது நம்மளை பார்த்தா தான் வந்து அவங்க சரி நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தாட் வந்து வரும். அதனால தான் இப்போ நான் புதுசாக வச்சதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கஸ்டமர்ஸ் வந்து கேட்டு போகிறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. இன்னும் எதுவுமே வந்து புது ஆர்டர்ஸ் வந்து யார் புது கஸ்டமர்ஸ் யாருமே வந்து வரல. மற்றபடி வந்து எப்பயும் ரெகுலராக வந்து சொ நாங்கள் சொல்லி அவங்க வந்து கொடுக்குற ஆர்டர்ஸை மட்டும் நாங்கள் வந்து இன்னுமே அதிகமாக வந்து நிறைய பேர்த்திட்ட தெரியப்படுத்தி நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம ஒருத்தர் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து கொடுக்கும்போது அந்த ஒருத்தருக்கு செட் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சேலம் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் நிறையா கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு அவங்க ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணால் நாங்கள் போய் கொடுத்துட்டு வர்றது, திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டு வர்றது, ஆர்டர்ஸ் வாங்குறது கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து பார்த்துப்போம். கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, இப்படி நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ வாங்குறீங்க, நூற்றி இருபது ரூபா வாங்குறீங்க சாதா ப்ளவுஸ்க்கு, இதுக்கு வந்து நீங்களே கொண்டு வந்து அங்கேருந்து இங்கே வந்து கொடுத்துட்டு போகிறீங்க, திருப்பி ரிட்டர்ன் வந்து வா வாங்கிட்டு போகிறீங்க, கொடுத்துட்டு போகிறீங்க, இதில் உங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ஒரு கொஸ்டின் வந்து கரெக்டான கொஸ்டின் தான். ஆனால் வந்து அவங்க வந்து அதை ஒருத்தராக தான் பார்க்குறாங்க. இப்போ போகிறோம் அப்படின்னா இப்போ ஒரு நாலு பேர் கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா நாலு பேர்த்துலேயுமே வந்து அவங்க யாராவது வந்து கொடுக்கறது இருக்கும், இல்லைன்னா வந்து வாங்குறது இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஆனால் வந்து ஒருத்தர் இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு தான் வரணும். ஏன்னா வந்து அந்த ஒருத்தருக்காக நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அதுக்காக தான் அந்த ஒருத்தர் அப்படின்னு நம்ம பார்த்து பண்ணினதுனால தான் இன்றைக்கி அந்த இடத்துல நமக்கு ஒரு பத்து கஸ்டமராவது இருக்கிறாங்க. கண்டிப்பாக யாராவது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னா ஆல் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்பயுமே வந்து கொஞ்சம் டல்லாகிறப்ப எல்லாமே வந்து வேலை கம்மியாகிறப்பெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே வேலையே வராதோ, என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய பக்கம் மாறிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து வரும். ஆனால் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறப்ப தான் நமக்கு வந்து தைப்பாங்க. எனக்கு வேலை கம்மியானாலவே எனக்கு சரியாக தூக்கம் வராது. நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன பண்ணலாம், இப்படியே தான் இருக்குமா நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால வந்து அந்த டைமில் எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டு. என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் இப்படி இருக்கு, அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் வேலை செய்யும்போது தீபாவளி வேலையே வந்து மூணு மாதத்துக்கு செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ அதுவும் குறைஞ்சி போய் பத்து நாள் வேலை கூட இருக்கிறது கிடையாது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நார்மலாக ரொம்ப வந்து அதிகமான டைமிங்கோ அந்த மாதிரியும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த டென் டேஸுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தைக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து வேலை இருக்குது. அப்படியாப்பட்ட கடைங்கள்லேயுமே வந்து ரொம்ப பெரிய கடைங்கள்லேயுமே வந்து ஒரு சில டைமு வேலை கம்மியாக தான் இருக்கும். அது ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். திருப்பி ஆர்டர் வந்துடும். அதுக்கே நீ வந்து ஃபீல் பண்ணுற, உனக்கு வேலையே வராதுங்கிற மாதிரி நீ வந்து நினச்சிக்கிற. நான் வந்து நூற்றி இருபது ரூபா வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து வாங்கிட்டுருக்கிறேன். அதே வந்து நான் நான் வந்து வருஷம் பத்து பத்து ரூபாயாக தான் வந்து ஏற்றுறேன். இப்போ இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸ்டார்டிங் பார்த்திங்க அப்படின்னா லைன் சாதா ப்ளவுஸ்க்கு ஐம்பது ரூபாயும் லைனிங்க்கு வந்து நூ நூறுரூபாயும் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பத்து பத்து ரூபாய் ஏற்றி தான் இந்த ஏழு எட்டு வருஷத்தில் இப்போ வந்து நூ சாதா ப்ளவுஸ்க்கு நூற்றி இருபது ரூபாயும் லைனிங்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் வாங்குறேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயுமே நான் வந்து இன்னும் ரேட் கம்மி பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணலாமா, நிறையா ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நான் டிஸ்கஸ் பண்ணினதுக்கு, ஏன் உனக்கே உன் மேலே நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க, ஆர்டர் தானே நான் உனக்கு பிடிச்சி தரேன், நீ ஏன் வந்து ஃபீல் பண்ணுற, ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படி இருக்கிறது, இந்த ரெண்டு நாள் டைமில் நீ கொஞ்சம் ஃப்ரீயாக இரு, நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம், அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய மைண்டை ஃபுல்லாக வந்து மாற்றுறதும் அவர் தான். ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து ஒரே மாதிரியே இருக்காது. வேலை வந்து இப்போ தான் ஸ்டிச் முகூர்த்த டைமில் கொஞ்சம் வேலை இருக்கும். மற்ற நாள் தீபாவளி முடிஞ்சு நான் வந்து எதிர்பார்த்தது அடுத்த மாதம் வந்து தீபாவளிக்கு அப்புறம் அடுத்த மாதம் வந்து கொஞ்சம் வேலை டல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் முகூர்த்தம் இருந்தது அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக ஒர்க் வந்து இருந்தது. அந்த த்ரீ ப்ளவுசஸ்மே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே திருப்பியும் ரெண்டு ப்ளவுஸ் வந்து நான் கட்டிங் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கோயிலுக்கு போகிற சீசன் அப்படிங்கிறதுனால ரெட் கலர் ப்ளவுஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து தைக்கிறதுக்கு வரும். அதனால தான் வந்து அதை நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட எல்லாருமே கேட்ட கேள்வி, நீங்கள் ட்ரெஸ்ஸு கொடுத்தா எப்போ ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு எமர்ஜென்சி அப்படின்னா ஒன் ஹவரில் கூட நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளில் நான் வந்து டெலிவரி கொடுத்துருவேன். உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து ப்ளவுஸை வந்து நான் டெலிவரி கொடுத்துருவேன். ப்ளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பேச்சு திறமை வந்து இருக்கணும். ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம பேசுகிறதுல தான் வந்து அவங்களுக்கு வந்து புதுசாக ட்ரெஸ் கொடுக்குறவங்களுக்கு நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை வந்து வரும். அதுக்காக தான் நீங்கள் நல்லா வந்து ஃபஸ்ட்டு பேச கற்றுக்கோங்க. உங்கள் நான் நீங்கள் சொல்கிறதுலையே வந்து அவங்க இல்லை நல்லா ஸ்டிச் பண்ணி தருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து வரணும். உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையை முழுச்சும் முழுசுமே வந்து உங்களோட பேச்சில் தான் நீங்கள் வந்து காட்டணும். அதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் வந்து அப்பப்போவே நம்ம வந்து முடித்து கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுத்துடணும். அப்போ தான் நமக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஸ்டமருக்குமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதுக்காக தான்.
என்றைக்குமே வந்து நமக்கு ஒரே நாள் மாதிரியே வந்து இந்த லைஃப் வந்து போயிடாது. கண்டிப்பாக நம்மளால் நம்ம நினச்ச இடத்துக்கு ஒரு நாள் போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து அடுத்தடுத்த நாளை நகர்த்திக்கிட்டே போக வேண்டிதான். ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு நாளை விட அதிகமான எஃபர்ட் நம்ம வந்து போடணும். ஒரு இடத்துக்கு இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத விட நம்மளே அதை சொந்தமாக வைக்கும்போது அதை விட ரெண்டு மடங்கு உழைப்பை நம்ம வந்து அதுக்கு போடணும். அப்போ தான் வந்து நம்மளால் முன்னேற முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்திலே இருங்க. நமக்கு எதுவுமே நடக்காது, எதுவுமே செட் ஆகாது, அந்த மாதிரி வந்து ஒரு தாட்டை வந்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து நம்மளால் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியும். இல்லை ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டவுன் ஆயிடுவாங்க. கொஞ்சம் வேலை கம்மியானாலோ இல்லை சரியாக கஸ்டமர்ஸ் வரல அப்படிங்கிறனாலோ தைக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னாலோ என்ன இது, என்ன தைச்சி என்ன பண்ணுறது, க வேலையே வரமாட்டேங்குது, நம்ம வந்து விட்டுட்டு வேறு ஏதாவது ஒர்க் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட மைண்ட் செட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஆனால் நம்மளோட முயற்சியை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இல்லை அப்படின்னாலும் எப்பயாவது நம்ம வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். எனக்கு நல்லாவே நான் வந்து ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போ எந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து என்னால் நல்லாவே ரியலைஸ் பண்ண முடியுது. அதுதான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். க ஒவ்வொருத்தருக்குமே வந்து கண்டிப்பாக யாராவது ஒரு சப்போர்ட் வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே வந்து அதை விட நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கணும். நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கிறத விடவே நமக்கு அதிகமான தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தாலே நம்ம வந்து நினச்சதை வந்து செய்ய முடியும். ஆனால் என்ன, அதுக்கான நா கொஞ்சம் நாள் அந்த நாள் வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். எடுத்தோடனே நம்ம பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கான அடியை நம்ம வந்து எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் அது ஒரு நிரந்தரமான ஒரு உயர்வாக நமக்கு வந்து கிடைக்குமே தவிர இப்போதைக்கு நம்ம வந்து கொஞ்ச நாள் பெரிய ஆளாக இருந்துட்டு அப்புறம் டவுனில் வர்றதுக்கு நம்ம அந்த மாதிரி எஃபர்ட் நம்ம வந்து தேவையே கிடையாது. சின்ன சின்னதாக நம்ம எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நம்ம நினச்சதை நம்மளால் வந்து செய்ய முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்று நினச்சோம் அப்படின்னா அந்த நினச்சது நடக்கிற வரையும் அதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு போராட கற்றுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். இதில் இன்கம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் வந்து கிடையாது. எனக்கு வந்து மாதங்கண்டா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருந்தாலே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி இருந்தாலே வந்து போதும். நம்ம வந்து பார்த்துக்கலாம், எல்லா செலவுகளையுமே வந்து சமாளிச்சுக்கலாம். அதையும் தாண்டி நமக்கு பிடிச்ச ஒன்று செய்கிறோம் பார்த்தீங்களா, அதை செய்யும்போது எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. அந்த பிடிச்சது செய்கிறதுல அதில் இன்னும் நம்ம சக்ஸஸ் ஆகும்போது கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது அது வந்து அது நம்ம ஃபீல் பண்ணால் மட்டும்தான் வந்து கிடைக்க முடியும். இப்போ நம்ம ஒன்று தைச்சு கொடுக்குறோம், அதை வந்து ஒருத்தவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபிட்டிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்குது. அந்த ஹாப்பி வந்து நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு வந்தால் கூட அந்த சந்தோஷம் வந்து கிடைக்காது. அது அவங்க சொல்கிற அந்த ஒரு வார்த்தை அது நம்மளை இன்னும் அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும். அந்த மாதிரி மட்டும்தான் நான் வந்து நினைக்கிறேன்.
மற்றபடி இன்கம் அப்படிங்கிறது வந்து இன்கம் தேவை தான். ஆனால் வந்து எனக்கு அது அளவாக இருந்தாலே மட்டும் போதும். நான் இந்த போடுற எஃபோர்ட் எல்லாமே எனக்கு இதில் ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய ஆள் ஆகணும், நம்ம செய்கிற வேலையை இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபுல் டே ஒர்க்கில் காலையில் வந்து ஒரு பாதி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு சாதா ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் ஒரு சாதா வந்து ஸ்டிச் பண்ணேன். எனக்கு மொத்தமாக வந்து ஒரு நாலு அஞ்சு சாதா ஒரு லைனிங் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நம்ம நெக்குக்கெல்லாம் பீஸ் கொடுக்காம தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கிளாத்தே வந்து ரொம்ப மொத்த கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஆல்ரெடி இந்த எம்ப்ராய்டிங் டிசைனுக்கும் கேன்வாஸ் வந்து வந்திருக்குது. இந்த கிளாத்தும் மொத்தமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் லைனிங் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி அப்படியே திருப்பி விட்டுட்டேன். இந்த நாட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளார போகிற மாதிரி தான் நான் வந்து வச்சுருக்கேன். நம்ம ஸ்டிச் பண்ணுறது எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.